வணக்கம், Ls Comatha சேனல்லேருந்து பேசுகிறேம்மா. இந்த பாருங்கள், நான் சிக்கன் 65 பண்ணி காட்டுறேன். வாங்க, அதுக்கு தேவையான பொருள் நான் காட்டுறேன் பாருங்கள். நான் சிக்கன் 65க்கு தேவையான பொருள் பாருங்கம்மா. 3/4 கிலோ சிக்கனு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சுத்தமாக தண்ணியே இல்லாமல் வடித்து வச்சுருக்கோமா. தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, தண்ணி இல்லாமல் வடித்து வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருள் வெறும் மிளகாத்தூள், அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, கரம் மசாலா, இது ஒரு சால்ட்டு, எலுமிச்சைப்பழம், கொஞ்சோண்டு தயிர். இதுக்கு தேவையான பொருள் இவ்வளோதாம்மா. நான் எப்படி கலக்கிறன்றதை காட்டுறேன் பாருங்கள். அப்புறமா ஃபஸ்ட்டு வந்து நான் இதுக்கு ஒரு லெமன் பிழிஞ்சிக்கிறேம்மா. நீங்கள் கொஞ்சமாக இருந்தால் கம்மியாக பிழிஞ்சிக்கோங்க. சாறு நிறைய இல்லை இதில், அதெல்லாம் நான் ஒரு லெமன் பிழிகிறேன், இல்லைன்னா அவ்வளோ தேவைப்படாது. இதை பாருங்கள், ஒரு லெமன் சின்ன லெமன் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பிழிஞ்சிக்கிறேன். சாறு ரொம்ப இல்லை இதில், இல்லைன்னா அரைப்பழமே போதும். பெரிய பழமாக இருந்துச்சு அரைப்பழம் போதும். விட்டுட்டு முதல்ல பாருங்கள், சின்ன ஸ்பூனில் தான் ஒரு ஸ்பூன் உப்பு. இந்த பாருங்கள், 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன், சின்ன ஸ்பூனு போட்டுட்டு முதல்ல வந்து நல்லா பெசரிடுங்க.
சொல்ல சொல்லலாம்.
முதல்ல வந்து நல்லா போட்டு பெசரிடுங்க. உப்பு காரெல்லாம் அந்த புளிப்பும் அந்த இதுவும் உப்பும் வந்து நல்லா பிடிச்சிக்கிற மாதிரி நல்லா முதல்ல பெசரி விட்டுடணும். அதுக்கப்புறம் மசாலாலாம் போட்டு ஊற வைக்கணும். பாருங்க, போட்டுட்டுங்களா? இப்போ மசாலாலாம் தேவையான மசாலாலாம் போடுறேன் பாருங்கள். பாருங்கம்மா, இதில் பெரிய ஸ்பூன் தான். இந்த ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறோமா. அதை பாருங்கள், 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் அரிசி மாவு, 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன்மா. சின்ன கரண்டிலே இது வந்து சாஃப்ட்னஸ்க்காக ஊற்றுறதுமா. தயிர் ரொம்ப ஊற்றிடாதீங்க. இது இந்த கரண்டியில் ஒரு கரண்டி நான் ஊற்றிருக்கேன். இஞ்சி பூண்டு சொல்லலை, நான் போடுறேன் பாருங்கள். போட்டுட்டு நல்லா பெசரிடுங்க. உங்களுக்கு கலர் வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க, நான் போடலை. நீங்கள் கலர் வேணும்னா போட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் காஷ்மீர் மிளகாத்தூள் பார்த்துட்டு கூட கொஞ்சம் காரம் பத்தலைனா கூட நம்ம போட்டுக்கலாமா. ரொம்ப அதிகமாக இருந்தால் குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். நம்ம பார்த்துட்டு காரம் பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு பத்தலைன்னு போட்டுக்கலாம், காரம் பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், கலர் போட்டிங்கன்னா நல்லா கலர் வருமா, ஆனால் உடம்புக்கு நல்லதில்லை. அதனால் நான் கலர் போடலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். அம்மா காரம் கரெக்டாக இருக்குது. நான் உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இங்கே பாருங்க, கொஞ்சோண்டு தான். சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் நம்ம கடையில் விற்கிற மசாலா வந்து நல்லா இல்லை. கையில் அப்படியே போட்டிங்கன்னா ஒட்டும்.
அது ஒரு மாதிரி அது வந்து உடம்புக்கு ரொம்ப கெடுதல். அதை என்ன போடுறோம் அப்புறமா போட்டு பெசரி வச்சுட்டேன். எப்படி ட்ரையாக இருக்குது பார்த்தீங்களா, தண்ணியே இல்லாமல். நீங்கள் தண்ணியோடு போட்டிங்கன்னா தண்ணி சொத சொத நின்றுடும், மசாலா வந்து பிரிஞ்சு வந்துடும். அதனால் அதை பாருங்கள், இப்படி வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே நீங்கள் எவ்வளோ 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் கூட வச்சுக்கலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் கண்டிப்பாக வச்சிடணுமா. ஃப்ரிட்ஜில், ஃப்ரீசரில் வைக்காதீங்க, ஃப்ரிட்ஜில் வைங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் வைங்க, வச்சுட்டு பொரிச்சிக்கலாம். நீங்கள் வந்து அப்புறமா கூட பொரிச்சிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் ஒரு அரை மணி நேரம் கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு தான் இதை பொரிக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இதை பாருங்கள், நான் பொரித்து எடுத்துகிட்டு தான் உங்களுக்கு காட்டுறேன்.
சத்தமாக சொல்லுங்கள். ஆ சொல்லுங்கள்.
இந்த பாரும்மா, ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம்மா. எண்ணெய் ஊற்றிருக்கேன். முதல்ல ஒன்று போட்டு பார்க்குறேன். ரொம்ப ஹை ஸ்பீடில் வைக்காதீங்கம்மா. ஹை ஸ்பீடில் வச்சிங்கன்னா மேலே கருத்துரும், உள்ளே வந்து வேகாது. கொஞ்சமாக எண்ணெய் வச்சு ஊற்றிக்கோங்கம்மா. எண்ணெய் பொரிச்ச எண்ணெய் வந்து வேஸ்ட்டாக போயிடும். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுட்டு நாலு நாளாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. உடனே கரண்டி போடாதீங்கம்மா. அந்த போட்டு உடனே கரண்டி போடாதீங்க, கொஞ்சம் செவுக்கிட்டோம், அதுக்கப்புறம் திருப்பி போடலாம். இந்த பாருங்க, போட்டுட்டு 2 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. இந்த பாருங்கள், பிரிஞ்சு வரல பாருங்கள், காரம் துளி கூட பிரிஞ்சு வரல பாருங்கள். கார்ன்ஃப்ளவர் அதிகமாக போட்டிங்கன்னா கூட பிரிஞ்சு வந்துடும்மா. இந்த பாருங்கம்மா, கலர் வந்துருச்சு பார்த்தீங்களா? எடுத்துடலாம். எனக்கு லெமன் எண்ணெய் இருந்தால் கொஞ்சம் அப்படியே காசு நல்லா எடுத்து வந்துடும். சிக்கன் 65 ரெடி ஆயிடுச்சு. நான் ஈஸியான இன்க்ரீடியன்ஸ் போட்டு தான் சொல்லி கொடுத்துருக்கேன். இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.